வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம உருளைக்கிழங்கை வச்சு ஒரு குச்சி சிப்ஸ் பார்க்க போகிறோம். ஸ்நாக்ஸ் ரெசிபி அண்டு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு பெருசாக ரெண்டு மூணு உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்திருக்கேன், கொஞ்சம் குட்டியாக எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு மேல் தோல் நீக்கிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம இதை சீவுற கட்டையில், சிப்ஸு சீவுற கட்டையாக இருந்தாலும் நீங்கள் கேரட் சீவுறதுல இருந்தாலும் இதில் சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இதே மாதிரி ஒரே ஷேப்பாக நீங்கள் அந்த பிளேடில் வச்சுக்கோங்க. நீங்கள் காய் சீவுற கட்டையில் கூட கொஞ்சம் தின்னாக ஒரே அளவாக போட்டுக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் சீவிக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் சீவி எடுத்துக்கிட்டு இதே மாதிரி அடுக்கிக்கோங்க. இதை அடுக்கிக்கிட்டு இது ஒரே ஷேப்பாக குச்சி சைஸில் நீட்டாக இதை மாதிரி வெட்டிக்கலாம். ஒரே கனமாக வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வெட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே குச்சி சிப்ஸ் மாதிரி நம்ம கனமாக இதே மாதிரி வெட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண இந்த உருளைக்கிழங்க கொஞ்சம் உடனே உடனே நம்ம கொஞ்சமாக இருந்தாலும் அதை உடனே தண்ணியில் சேர்த்துருங்க, இல்லைன்னா கருத்துடும். அதனால் நல்லா தண்ணியில் அலசிக்கலாம். எல்லா உருளைக்கிழங்கும் நான் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கிட்டேன். நல்லா தண்ணியில் அலசி இந்த மாதிரி ஒரு ஜன்னி வச்சு நல்லா வடிகட்டிக்கலாம். நல்லா தண்ணி வடியணும். இதில் இருக்கிற மாவெல்லாம் இறங்கணும். இதில் வடிகட்டினாலும் நம்மளுக்கு தண்ணியே இருக்கும். அதனால் நம்ம வந்து ஒரு வெள்ளை துணியில் போட்டு கொஞ்சமாக உணர வச்சு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் இந்த கழுவுனதை நம்ம போட்டு தண்ணியை நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த உருளைக்கிழங்க சீவினதை வெள்ளை துணியில் போட்டு வடிகட்டி நல்லா வந்து தண்ணி ட்ரையாக தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா வந்திருக்கு. இதை மாதிரி எடுத்துக்கணும். இப்போது இதுக்கு கலக்கிறதுக்கு பொருள் பார்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூனு தனி மிளகா பொடி, கொஞ்சம் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு. இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கிறோம். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஒரு நல்லா ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நல்லா எல்லாமே கலந்து விட்டுக்கலாம். அந்த இப்போ அடுப்பில் கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுடுங்க. ஏன்னா இது பிசைஞ்ச உடனே போடணும். அதனால் நான் எண்ணெய் வச்சுட்டேன். இப்போது இது நல்லா எல்லா பக்கமும் பரவுற மாதிரி உப்பு மிளகாத்தூள் எல்லாம் நம்ம கலந்து விட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவு போடலாம், அதுவும் இல்லைன்னா மைதா மாவு போடலாம். இது மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் உருளைக்கிழங்க சீவனத்தை நான் போட்டுக்கிறேன். லேட்டாச்சுன்னா தண்ணி விட்டுடும். அதனால் நம்ம வந்து இதில் படுற மாதிரி நல்லா பெசரி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் கோட்டிங் படுற மாதிரி பெசரிக்கலாம்.
இது மாதிரி நம்ம போட்டு எடுத்து வச்சுக்கலாம். டப்பியில் நல்லா ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவோ நம்ம கொடுக்கலாம்.
ம்.
இப்போ இதை மாதிரி நல்லா ட்ரையாக இருக்கும். இதை எடுத்து நல்லா எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சான்னு பார்க்கலாம். ஒன்று ஒன்று போடலாம். நல்லா காஞ்சிடுச்சு. நல்லா எண்ணெய் காயட்டும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா எல்லாமே அது தானாகவே உதிர்ந்துடும். நல்லா எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு அப்புறமா கொஞ்சம் ஸ்லோவில் வைக்கணும். அப்புறம் இல்லைன்னா மேலே மட்டும் செவந்திருக்கும், உள்ளே வேகாத இருக்கும். அப்புறம் லேட் ஆச்சுனாலும் தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அதனால் குயிக்காக எண்ணெய் காய வச்சு உடனே போட்டு எடுத்துருங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆன பிறகு நம்ம திருப்பி விடலாம்.
ம். ம்.
ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் போடும்போது. அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஒரு ஜன்னி வச்சு கொஞ்சமாக இது பண்ணும்போது தனியாக பிரிஞ்சு வந்துடும். நல்லா ரெண்டு புறமும் செவந்த பிறகு நல்லா எண்ணெய் சலசலப்பு அடங்கின பிறகு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸு சீக்கிரம் ஈஸியாக செஞ்சிடலாம். இதை நம்ம வந்து உணர்த்தி வைக்கணும், ஈரம் இல்லாத போடணும். அதை கழுவிட்டு அதில் இருக்கிற மாவை எடுத்துட்டு பண்ண போகிறோம், அவ்வளோதான். இப்போது இதை நல்லா திருப்பி விட்டுட்டேன். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து ஓசெல்லாம் அடங்கிடுச்சு. ஓசெல்லாம் அடங்கின பிறகு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு சிப்ஸு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.